ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் அப்பா, வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டங்களை எல்லாம் பார்த்தாகி விட்டதே, பல சிக்கல்களை கடந்தாகி விட்டதே, பல பல போராட்டங்களில் போராடி போராடி ஓய்ந்தாகி விட்டது. இனி என் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, நான் செய்வதற்கும் ஒன்றுமில்லை, எல்லாம் முடிந்து விட்டது. இப்படித்தானே இப்பொழுது எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாம் முடிந்துவிட்டது இன்று உனக்கு யார் கூறியது? இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உருப்படாது. பாதை முடிந்தாலுமே கூட பயணங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். உன் இறுதி வரையிலும் நீ பயணித்தாக வேண்டும். தேங்கி ஒரு இடத்தில் நின்று விடவும் முடியாது. இடைவெளியில் உன் வாழ்க்கை முற்று பெறவும் முடியாது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ கூறுகிறாய். ஆனால் நான் உன் வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை என்கின்ற நான் சொல்கின்றேன். ஆம் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பார்க்க வேண்டிய மகிழ்ச்சியான தருணங்கள் ஏராளமாக இருக்கின்றன. துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே பார்த்து கொண்டு இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள முடியுமா? உனக்கென்று காத்திருக்கும் மகிழ்ச்சியை யார் அனுபவிப்பார்கள்? வந்த வாய்ப்பையெல்லாம் நான் தவற விட்டு விட்டேன். எல்லாவற்றிலும் நான் தோற்றுவிட்டேன். எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன். இனி என் வாழ்வில் நான் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்கின்றாய். ஆனால் மறு வாய்ப்பு உனக்கு நிச்சயமாக மலரப் போகின்றது. தினமும் உறங்கும் பொழுது அந்த நாள் அன்றோடு உனக்கு முடிகிறது. ஆனால் பல மனிதர்களுக்கு அந்த இரவு கடைசி இரவாக இருந்திருக்கக்கூடும். மூடிய கண்கள் மூடிய போதும் பல மனிதர்கள் இவ்வுலகில் இருக்கிறார்கள். ஆனால் நீயோ மறுநாள் விடியலை கண் மலர்ந்து பார்க்கின்றாய். அந்த நாள் உனக்கு இறைவன் கொடுத்திருக்கும் இன்னொரு வாய்ப்பு. இவ்வாறாக உனக்கு இறுதி வாய்ப்பை இறைவன் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றான். நீதான் ஒவ்வொரு முறையும் உனக்கான வாய்ப்பை தவிர விட்டு கொண்டிருக்கின்றாய். இம்முறையிலும் சரியாக பயன்படுத்திக்கொள். நீ விரும்பியதை பெற, நீ விரும்பும் இந்த இலக்கை அடைய உன்னுடைய பாதை சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் பொழுது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்து உள்ளாய் என்று சற்று திரும்பி பார்த்து எத்தனை சவால்களை சமாளித்து இத்தனை தூரம் கடந்து வந்த உனக்கு இன்னும் சற்று தூரம் கடப்பதற்கு கடினமாக இருக்குமா?
மனதை திடப்படுத்திக் கொள், வலிமையாக இரு, மீண்டும் முன்னேறி செல். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை சரியாக பயன்படுத்திக் கொள். ஒரு முறை வெற்றியை நீ தழுவிவிட்டாய் என்றால் நிச்சயமாக அடுத்த அடுத்து அடுத்து நிச்சயமாக நீ முன்னேறிக்கொண்டே இருப்பாய். ஒரு முறை தோல்வியை தழுவிக்கொண்டால் அதில் நீ ஏமாற்றம் அடையக்கூடாது. நிச்சயமாக மீண்டும் எழுந்து ஓட வேண்டும். அதில்தான் உன்னுடைய வெற்றி ரகசியமாக ஒளிந்து கிடக்கின்றது. ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் அப்பா போற்றி. நன்றி, வணக்கம்.